வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Good evening. கரெக்டாக சாயங்காலம் மணி ஆறாவது. அப்புறம் ஃபங்க்ஷன்லாம் ரொம்ப நல்லா நடந்துச்சு. நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. விஷ் பண்ண அனைவருக்கும் நன்றி. நிறைய பேர் பேரனை காமிக்க சொல்லியிருக்கீங்க. கொஞ்சம் போட்டேங்க. கரெக்டாக ஒரு மூணு மூணு மூணே கால் மாதம் கூட ஆகலை, மூணு மாதம் தான் ஆகுது. குழந்தை குட்டியாக இருக்கான், கொஞ்சம் வளரட்டும், கண்டிப்பாக காமிக்கிறேன். ஓகேங்களா? ரொம்ப குட்டியாக இருக்கான். அவங்க அம்மா அப்பா ஃபீல் பண்ணுவாங்க இல்லையா கண்ணு படுதுன்ட்டு. அது கொஞ்சம் வளர்ந்துட்டான்னா கண்டி கண்டிப்பாக காமிச்சிடுவேன். கொஞ்சம் கொஞ்சம் வெயில் ஸ்டார்ட் ஆகுது. ஐ மீன் எப்படி சொல்கிறது, மார்கழி முடிஞ்சிச்சு, தை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இதே கிளைமேட்டு ஒரு நாலு நாள் முன்னாடி நான் திருவண்ணாமலை இருந்தேன். பா அந்த ஈவினிங் டைமில் மாடியில் வந்து பார்ப்பேன். ஒரு இந்த மாதிரி எந்த இந்த மாதிரி ஒரு அப்பார்ட்மெண்ட் வீடோ பில்டிங் வீடோ எதுவுமே கிடையாது. குட்டி குட்டியாக வீடுங்க, சுற்றி மலைங்க. வா, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ரொம்ப ரசித்து பார்த்தேன். மேலே நாலஞ்சு வீடியோஸ் எல்லாம் போட்டேன். அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. ஆ சிஷ்யன் நம்ம பிறந்த இடத்துக்கு வந்தாச்சு. பழைய மாதிரி பில்டிங் கில்டிங் இந்த மாதிரி பார்த்தாச்சு. நாங்கள் கேட்டேன் திருவண்ணாமலை நான் இருந்த இடத்துல அடியாண்ணாமலைக்கு கோயிலுக்கு பேக் சைடு ஏதோ ஊர் ஊர் சொன்னாங்களா மறந்துட்டேன். அங்கே வந்து நான் கேட்டேன், நாங்கள் மழை பெஞ்சா தண்ணி தேங்குமான்ட்டு. ஒரு சொட்டு தண்ணி நிற்காதான் அந்த இடத்துல. ஒன்று பூமி வளர்ச்சிக்கும், இல்லாட்டி எல்லாம் வந்து அந்த ஏரி ஓட அதுக்கு போயிடுமா. சூப்பராக இருந்துச்சு, பச்சை பசேல்னு அருமையாக இருந்துச்சு. மறுபடியும் எப்படா அடுத்த வருஷம் வரும்ன்ட்டு இருக்கு அந்த இடத்துக்கு போகிறதுக்கு. ஓகே, கீழே போய் காஃபி சாப்பிட்லாம் வாங்க. போடி வாங்க, காஃபி சாப்பிட்லாம். என்ன எத்தனை அது என் பேரனுக்கு கூட பேரன் கூட விளாட தனி இன்பம் தான் இல்லையா? வாங்க வாங்க காஃபி சாப்பிட்டு. சூடு கொடுத்துட்டியா காஃபி?
ம் கொடுத்துட்டேங்க.
அப்போ நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தாங்க, வாழ்க வளமுடன்ட்டு.
Thank you thank you.
எல்லோரும் ரொம்ப ரொம்ப thanks. நீ சாப்பிட்டியா காஃபி?
இதோ குடிக்க போகிறேங்க.
போய் சாப்பிடுப்போம்.
ஆக்சுவலாக வந்து காஃபி சாப்பிட்டீங்களான்னு தானே கேட்குறாங்க. காஃபி குடிக்க தானே முடியும், ஏன் சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க சொல்லுங்கள்.
காஃபி சாப்பிட்டீங்களான்னு கேட்போம், டீ குடிக்கிறான்னு கேட்போம்.
எப்படி, ஏன் அப்படி?
சில தெரில, அது வந்துச்சு தெரியலையே, உங்களுக்கு தெரியுமா?
அதுதான், அது என்னன்னு காரணம் தெரியல.
காஃபி சாப்பிட்றீங்களா டீ குடிக்கிறீங்களான்னு கேட்குறோம். காஃபி ஏன்
டீ கூட டீ காஃபி சா காஃபி டீ சாப்பிட்றீங்களான்னு கூட கேட்பாங்க. டீயை கூட சாப்பிட்றீங்களா கேட்பாங்க. ஏன் அப்படி?
தெரியலையே.
ஆனால் சாப்பாடை வந்து குடிக்கிறீங்களான்னு கேட்கறது இல்லை.
மூணா உன் கதை என்ன இருக்கு? பொங்கலுக்கு பொங்கல் கொண்டாடுறோம், பொங்கலுக்கு பொங்கலை வச்சு கொண்டாடுறோம், இட்லிக்கு இட்லி வச்சு கொண்டாடுறோமா? அந்த கதையாக இருக்குது உனக்கு. பொங்கலுக்குன்னு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குங்க, பாவம் இட்லின்னு ஒரு ஃபங்க்ஷன் வைக்கலாம்ல.
நம்ம வேணா வைக்கலாமா?
இட்லின்றது ஒரு சிறந்த சிறப்பான உணவு.
குழந்தைங்களுக்கு வயசானவங்களுக்கு எல்லாம் அதுதான் தருவாங்க, இட்லியாக தருவாங்க. பாவம் இட்லிக்கு ஒரு ஃபெஸ்டிவல் வைக்காமல் இருக்காங்களே.
சரி நம்ம வைப்போம்.
வைக்கலாம் கண்டிப்பாக ஒரு நாள். பொங்கல் செலிப்ரேஷன் மாதிரி இட்லி செலிப்ரேஷன் கண்டிப்பாக வச்சே ஆகணும். வேர்ல்டுலேயே பெஸ்ட்டு ஃபுட் எதுன்னு கேளுங்க, இட்லி தான்.
இட்லி தான்.
நம்ம டாக்டர் சிவராமன் சொல்லியிருக்காரு, நைட்டு மாவு வந்து நைட்டு ஊற வச்சு, உளுத்தம்பருப்பு ஊற வச்சு அரைச்சி நைட்டெல்லாம் அதை வந்து மூடி வச்சு மூடி கொஞ்சம் நுரைச்சி அதை கலந்து இட்லி ஊற்றினா தான் ஆக்சுவலாக அந்த இட்லியோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதோட அது ஆக்சுவலாக வந்து மருத்துவ குணம் வாய்ந்ததுன்னு கூட சொல்கிறாங்க. எல்லாம் ஊறி அதில் ஈஸ்டர் சொல்லிட்டு ஏதோ ஒன்று வேதி வினையெல்லாம் புரிஞ்சு உடம்புக்கு நல்லது பண்ணதான். நம்மளுக்கு தெரியல, இட்லி வந்தோன்னா சாப்பிட்டு முடிச்சிடுறோம், அவ்வளோதான். டாக்டர் சிவராமன் இட்லியை பற்றி நல்லா சொல்லியிருந்தார். மிகச் சிறந்த குழந்தைகளுக்கும் வயதான முதியோர்களுக்கும் ஏற்ற உணவு இட்லி, ஈஸி டைஜஷன், அவ்வளோதான். இப்போ காஃபி ஆகிட்டு போகுது, சாப்பிட்றோம். ஓகே, ஒரு நிமிஷம் இருங்க. நான் சொல்கிறது கரெக்டு தானே? பொங்கலுக்கு பொங்கலை கொண்டாடுறோம், இட்லிக்கு யாரும் கொண்டாட மாட்டேங்கிறாங்க. அது ஏன்னு தெரியல. ஒரு இட்லி தினம் இருக்கா தெரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you. ஓ அடி ஆயிரம் வானவில்லை உன் பூவெளி காட்டுதடி. ஓகே, நைட்டு நான் உங்கள் வீட்டில் டிஃபன் தான் இருக்கும் இல்லையா? எங்கள் வீட்டில் தக்காளி குழம்பு இருக்குது. ஒரு நிமிஷம். தக்காளி குழம்பு, மதியானம் வச்ச வாழைத்தண்டு முருங்காய் போட்டு ஒரு சாம்பார், அதுவும் இருக்குது. தக்காளி குழம்பு வந்து காலையில் ஒய்ஃப் வச்சாங்க, செம்மையாக பண்ணுவாங்க தக்காளி குழம்பு. எதுவுமே தேவையில்லை, அவ்வளோ நல்லா இருக்கும். ஓகே, இட்லி வேறு இவ்வளோ இருக்குது, சுட வச்சு ஹாட் பேக்கில் வச்சுருக்காங்க. அம்மா முருகா முருகா. நம்ம வீட்டில் இட்லி, ஒரு பக்கம் வந்து தக்காளி குழம்பு, சாம்பார், வாழைத்தண்டு சாம்பார். வாங்க தம்பிக்கு இட்லி எடுத்துன்னு போகலாம். இட்லி கொஞ்சம் சின்னதாக இருக்குது. நீங்கள் சாப்பிட்டீங்களா? குழம்பு தருவேன். இந்த குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். பட் அவனுக்கு லூஸ் மோஷன் ஆகிடும். சாம்பார்னாச்சும் ஒன்றும் ஆகாது. சூடாக இருக்கு பாருங்க. கீழே போகலாமா? மேவரிக் மேவரிக்னு முத்தம் குத்துன்னு இருக்காங்க பேரனுக்கு. மலை போல பலமான மனம் வேண்டும் உனக்கு. அம்மாடி முருகன் செய் நன்றி மறக்காத வேண்டும் உனக்கு. இட்லி இப்போ பாருங்க, இதில் எத்தனை இட்லி இருக்குன்னு நீங்கள் எண்ணுங்க. நாலு மூணு ஏழு இட்லி இருக்குது. மூணு மாதம் சூரிய எத்தனை என்றான் பாருங்க. என்னதே மறுபடியும் எண்ணுவான். அவனுக்கு பார்த்து நேருங்க, கவுண்ட் பண்ணுறான்னு மட்டும் பார்க்கலாம். எங்கள் அப்பாவுக்கு இதே மாதிரி தட்டில் வச்சு இதே மண்ணை தட்டில் வச்சு சாம்பார் ஃபுல்லாக ஊற்றி நெய் ஊற்றி தருவேன். மூக்கில் தண்ணி வழிய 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 சாப்பிடுவார்.
இப்போ அந்த இடமே காலியாக இருக்குது. சூரிய எத்தனை இட்லி இருக்குன்னு பார்க்கலாம். கரெக்டாக என்ன சொல்லணும். எத்தனை இட்லி இருக்கு? என் வாயில வந்துச்சு. உன்னை தான் எடுத்துன்னு வந்தேன். இந்தா இந்தா, உனக்கு பிடிக்கும்ல. விக்கி குழந்தை வாங்கிட்டு வந்தேன், உனக்கு ஒன்று வாங்கி வாங்க. நான் அஞ்சாறு இருக்கு மேலே, உன்னை ஒன்று எடுத்துன்னு வந்துட்டேன் உனக்கு. விளாடு. மேவரிக்கு ஒரு குழந்தை, நீ ஒரு குழந்தை.
என்ன பாக்கா
அமுக்கு பார்க்க, அமுக்கு. ஆ சரி, வச்சு பக்கத்தில் வை. அங்கே நிறைய இருக்குது, உனக்கு நான் ஒன்று எடுத்துன்னு வந்தேன்னா யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. வச்சுக்கோ. சரி, எத்தனை இட்லி இருக்கு கரெக்டாக என்ன சொல்லு பார்க்கலாம். கரெக்டாக என்ன சொல்லணும் பாருங்கள். என்ன சவுண்டா என்ன?
நாலு கண்ணு பாக்கா பத்து பத்து
நாளா தெரியல. என்ன நீ என்ன என்ன நீ என்ன கை வச்சு என்ன ஒன்று என்ன கை வச்சு என்ன விரல வச்சு என்ன?
ஒன்று ரெண்டு மூணு
ஆ ஆ
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பத்து
பத்து இட்லியாக இருக்கு. கரெக்டாக என்ன கை வச்சு என்ன? ஒன்று ஒன்றா கை வை, விரல வை, ஒன்று ஒன்றா விரல வை, வச்சு என்ன?
பத்து பாபு.
பத்து இல்லை என்ன கரெக்டாக என்ன? நீ என்ன நான் சொல்லித்தரேன். ஒன்று இட்லியை கை வை. அவனுக்கு இந்த ரவுண்டாக இருந்துச்சுன்னா என்ன தெரியாது, லைனாக வச்சு எண்ணுவான். சரி என்ன நான் சொல்லித்தரேன். வெய், கை வை, விரல வை, வெய் சூரி. நீ என்ன? ஆ ஒன்று, ஆ ரெண்டு, ஆ ஆ ஆ அஞ்சு ஆறு ஏழு
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து
பத்து எங்கடா இருக்கு? ஒன்று ஒன்றா என்ன? ஒன்று ஒன்றா என்ன? ஒன்று ஒன்று என்ன? நீ என்ன தான் அடுத்து கீழே உக்காரும் நான்.
கல்லண்ணே பாபு.
சரி என்ன நான் கை வைக்கிறேன். ஒன்று ரெண்டு, பாரு அங்கே பாரு.
ஆ ஆ
ஒன்று. நானே அவனுக்கு எடுத்து கெடுத்துட்டேன் போல. இங்கே பாடுறா, இங்கே பாரு சூரி, இங்கே பாரு. உன் கையில் விரல கொடு, விரல கொடு, விரல கொடு. வெய். ஒன்று ஆ ஆ
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு
ஆ ஆ ஆ அவ்வளோதான். ஏழு தானே இருக்கு, ஏழு தானே இருக்கு. நீ ஏன் எட்டுன்ற? இங்கே பாரு, மறுபடியும் என்ற பாரு.
எட்டு ம்
ஒன்று ஆ ரெண்டு ஆ ஆ மூணு அடுத்து ஏழு எப்படி வந்துச்சு?
ரெண்டு மூணு ஏழு
ஒன்று ரெண்டு என்ன? ஒன்று ரெண்டு என்ன? ஒன்று ஆ
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு.
அவ்வளோதான். எத்தனை? அப்படிதான் என்ன பத்துன்ற தப்பு இல்லை அது.
எட்டு. சரி தப்பு. வணக்கம். நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு நீக்கு நாளைக்கு நீக்கு டீ காஃபி
Iya.
ஏங்க சாப்பிட்டான் அவன், சாப்பிட்டான், எனக்கு தெரியாது சாப்பிட்டான்.
Jadi.
சரி சாப்பிட்டு தரலாமா உங்களுக்கு? எச்ச இல்லை தரலாமா?
ம்.
எச்ச பண்ணிட்டியா தரலாமா? தட்டா வேணாமா? தப்பு தானே. சரி இந்த தண்ணி குடி. தண்ணி திறந்து காமி எப்படி தர ரஜினி மாதிரி தர எப்படி தர தரகிறான் பாரு. அங்கே அங்கே காமிங்க ரஜினி. ஹை குடி. நீ வேணும்ட்டு தான் ஊட்டினேன். தெய்வங்கள் உண்டென்று நம்பிக்கை கொண்டு சேவைகள் செய்தால் உன் தேசம் பிழைக்கும். நீ பிறர்க்காக வாழ்ந்த உள்ளம் அல்லவா அம்மம்மா தம்பி என்று நம்பி அவன் உன்னை வளர்த்தான். தாய் என்றும் தந்தை என்றும் தன்னை நினைத்தான்.
Saya sini.
சாம்பார், வாழைத்தண்டு சாம்பார்
Gemu, gemu.
கும்முன்னு இருக்கா? வாழைத்தண்டு சாம்பார் கும்முன்னு இருக்கான். எங்கள் அப்பா கூட சொல்லுவார் கும்மு கும்மு கும்மு.
Sama sini gemu jaga.
ஆ நான் பிறக்காக வாழ்ந்த உன். சரி ஐயோ கொடுக்க மாட்டேன், அப்பா கொடுக்க மாட்டேன், அம்மா கொடுக்க மாட்டேன், சாமி கொடுக்க மாட்டேன்,
Iya, jadi.
அப்பா கொடுத்தேன்.
Ba, itu kaba. Ba, ba itu kama. Kodamaya, tandaya, taya.
சரிம்மா, ஒன்றும் கடவுள் கோச்சிக்க மாட்டார். நீ என்ன பண்ணாலும் கோச்சிக்க மாட்டாங்க.
Bebe.
ஆ அப்புறம் எடுத்து அப்புறம் எடுத்துக்கலாம், அப்புறம் எடுத்துக்கலாம். உங்க ஒழுங்காக உட்காந்து அப்புறம் எடுத்துக்கலாம். அப்புறம் ரைட் ஓகே. அதாவது இன்றைக்கி ஒரு சின்ன விசேஷம் நம்ம வீட்டில் நடந்துச்சு, நல்லபடியாக நடந்துச்சு. உங்களோட விசேஷத்துக்கு ரொம்ப ரொம்ப thanks. நாளைக்கு என்ன கிழமை
Tegel.
பார்த்தீங்களா? யாருக்கு மூலையில் பாருங்கள். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை.
Tegel. நாளை.
கேளு அவங்களுக்கு கேள, திங்களா செவ்வாய் கேளு.
ஞாயிறு. நாளை தெகல்.
ஆனால் கூட தப்பு தப்பா ஒரு வார்த்தை தப்பு தப்பாக சொல்கிறான் எல்லாமே. அடி ஒவ்வொரு ம்
ஜோனுமை. தப்பு தப்பு. தப்பு தப்பு.
புரியுதா அவங்க
தப்பு தப்பு. தப்பு தப்பு.
என்ன எதில்
தமிழ் ஜி தமிழ் பு. அப்பா நானு தப்பு தப்பு. தப்பு தப்பு.
சொல்லதெல்லாம் உண்மை, சொல்லதெல்லாம் உண்மை. சூரிய வந்தாலும் அதை சொல்கிறான் அவன். அப்பப்போ ஃபோனில் போட்டு காமிப்பேன் நான் அவனுக்கு. விழியாய் வழிந்தோடும்.
தப்பு தப்பு.
ஆ தப்பு தப்பு. ஓகே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கூட்டிகிட்டு வரேன் சொல்லு. கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. வீட்டுக்கு வர கூப்பிட்டியா? எல்லாரையும் வீட்டுக்கு கூப்பிட்டியா?
வீட்டு வாங்க வீடு.
வாங்க வீட்டுக்கு வந்து என்ன பாருங்க.
வாங்க.
வீட்டுக்கு வந்து என்ன பாருங்க.
என்ன கப்பாக்க வாங்க வாங்க.
ஆ அவனை என்ன பார்க்க வாங்க. யாரை பார்க்கறதுக்கு?
சோறு பார்க்க.
suresh babu பார்க்க.
சோத்த பாபா.
உங்களுக்கு சூரிய பிடிக்குமா suresh babu பிடிக்குமா சொல்லுங்க. கேளு, நீ கேளு.
தாடி.
தாடி எனக்கு இருக்கு. நான் தான் டிஆரு, பையன் பேரு சிம்பு, வச்சுக்காத வம்பு, டே நான் சுத்துவ கம்பு, எப்படி என்ன நீ முழுசா நம்பு.
இத்தியா.
இல்லைங்க, இப்போ நீங்கள் வீட்டுக்கு வரீங்க, நீங்கள் சூர்யாவை பார்த்து பேசுவீங்களா என்ன பார்த்து பேசுவீங்களா? கேளு. சூர்யாவை பிடிக்குமா பாபுவை பிடிக்குமா கேளு.
சோறு.
பாபு
சோறு.
பாபு நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கு சூர்யா பிடிக்குமா?
சொல்லுங்க.
இங்கே இப்போ அதில் கமெண்ட் பண்ணுவாங்க. நீங்கள் யாரை பிடி நீங்கள் யாரை பிடிக்குன்றத நீங்கள் கண்டிப்பாக நான் கமெண்ட்டில் படிச்சு காமிக்கிறேன். என்ன, சூர்யா பிடிக்குமா பாபு?
ம்
ரெண்டு பேரும் பிடிக்கணும்னு சொல்லக்கூடாது. ஒன்று சூர்யா பிடிக்கணும், இல்லாட்டி பாபுவை பிடிக்கணும்.
ம்
ஒரே ஒரே வார்த்தை தான், ஒரே பதில் தான். நைட்டு பார்க்கலாமா? கமெண்ட் உங்ககிட்ட சொல்லிட்டேன், அவங்க எழுதுவாங்க, நான் சொல்கிறேன்.
ஆ
சரி, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
Wait wait.
Wait wait.
Photo கொள்ளமை.
Ah good night.
ஒன்றுதான்.
ஆ இன்னும் ஒரு நிமிஷம் தொடச்சிடுறேன் கேமராவா. Good night. நாளை
நல்ல பார்க்கணும். பக்க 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 பக்க.
காதில் பஞ்சு வைக்கலையா? திரும்ப ப இது நல்லா இருக்கா?
ஆ.
Good night.
ஒன்றுதான்.
என்ன பாட்டு? பொத்தி வச்ச மல்லிய மொட்டு பூத்திருச்சு.
புத்து புத்து முண்டு போ. புத்து புத்து முண்டு போ.
இந்த பாட்டை மூணு வருஷமாக பாடிட்டு இருக்கான் டிக்டாக் காலத்துலேருந்து.
புத்து புத்து முண்டு போ. புத்து புத்து முண்டு போ.
அவனுக்கு பிடிச்ச பாட்டு.
புத்து புத்து முண்டு போ. புத்து புத்து முண்டு போ. புத்து புத்து முண்டு போ. புத்து புத்து முண்டு போ. புத்து புத்து முண்டு போ.
Good night.
ஒன்று.
நாளை.
நல்ல பார்க்கணும். ஐயோ துட்டு. நல்ல பார்க்கணும். கப்பா கப்பா கப் கப்.